அனைவருக்கும் வணக்கம். John Jothi vlog சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீடியோ நாங்கள் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. வியூவர்ஸ்கள் நிறையா பேர் இருக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப ஃபாலோ பண்ணி எங்கள் வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொரு டைமும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு ரொம்ப ஆறுதல் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி நாங்கள் இன்னி வந்து வருங்கால கட்டத்தில் நிறையா வீடியோஸ்கள் நாங்கள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து நீங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பொங்கலுக்கு எல்லாருமே வந்து நம்ம டவுனுக்குள்ளே இருக்கவங்களாம் கிராமத்தில் போய் நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறது செம்ம சூப்பராக இருக்குங்க.
அப்படியே தூக்கிட்டே வயிறுவாங்க.
காலையில் எந்திரிச்ச உடனேயே ஒரு ஆறரை மணி இருக்குங்க. எந்திரிச்சு நம்ம வெளியில் வந்து பார்த்தா அப்படியே பயங்கரமாக பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சுங்க. அப்படியே நம்ம வந்து அந்த பக்கம் இருக்க தோட்டமே தெரியாத அளவுக்கு பனி பயங்கரமாக இருந்துச்சு. அதை பார்க்கவே செம்மையாக இருந்தது. சின்ன வயசில் அந்த யாபகங்கள் வரும் பாருங்க. நம்ம கிராமத்தில் நம்மெல்லாம் வளர்ந்ததுங்க. கிராமத்தில் வந்து செம்மையாக வந்து வாசல் பொங்கல்லாம் வைப்பாங்க, வீட்டு பொங்கல் வைப்பாங்க, மாட்டு பொங்கல் வைப்பாங்க, எல்லாமே வைப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து பொங்கல் முடிஞ்சு தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் பொங்கல் விசேஷம் ஒரு திருவிழா, பயங்கரமான திருவிழா வருங்க. அந்த திருவிழாவுக்கு தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் செல்லக்குட்டி ஜீஜு இது வந்து ரொம்ப பாசமாக பயங்கரமாக இருக்குங்க.
ஜி இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு,
நாங்கள் சின்னதுலேருந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்த்தோம்.
இங்கே பாருடா.
வளர்த்துட்டு அப்படியே போய் எங்கள் அப்பா அம்மா தோட்டத்தில் கொண்டு போய் இந்த ஜீஜு நாய்க்குட்டியை கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம்.
குட்டி வயசுல இருந்த பையன் சாப்பிட்டு
அது அங்கே போய் ரொம்ப ஜாலியாக செம்மையாக எல்லாத்துலேயும் ரொம்ப பாசமாக இருக்குங்க.
செல்ல
பயங்கரமாக இருக்கும். நாங்கள் இங்கேருந்து ஊர்லேருந்து போனோம்னாவே பயங்கரமாக எங்கள் கூட வந்து விளாடும். அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த கெடா தான் வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து நாங்கள் கெடா வெட்ட போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நாங்கள் வந்து மாரம்பாடி
இந்த கெடா தான். அப்படியே வந்து அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோம். நாங்கள் ஊர்லேருந்து அப்படியே ஒரு ஒரு பத்து மணி, ஒரு ஒம்பது டு பத்து மணிக்குள்ளே நாங்கள் வந்து இங்கே வந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
இந்த தோட்டத்தில் எப்பவுமே வந்து நாங்கள் வந்து சமையல் செய்வோம்.
இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னா மாரம்பாடி.
செல்லக்குட்டி
நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். திண்டுக்கல் பக்கத்தில் மாரம்பாடி அந்த ஊரில் தான் வந்து அந்தோணியார் கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நவீன் மாஸ்டர்
பயங்கரமாக இருக்கும். பயங்கர கூட்டமாக இருக்கும். பகல் நாங்கள் வந்து பகல் திருவிழாவில் வந்திருக்கோம். நைட் திருவிழாவில் செம்மையாக இருக்குங்க. பயங்கரமாக சரியான கூட்டமாக இருக்கும்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது.
அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் வந்து போடுறேங்க.
வருஷம் வருஷம் வந்து நாங்கள் கிடா வெட்டு வைப்போம்.
அங்கே தான் வந்து நாங்கள் வந்திருக்கோம். அங்கே தோட்டத்தில் எப்பயுமே வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து கிடா வெட்டுவோம். இந்த வருஷத்தில் இப்போ குடும்பமே சேர்ந்து எல்லோருமே சேர்ந்து வந்து நாங்கள் வந்து கிடா வெட்டி
கிடா வெட்டுவோம். இந்த பிரியாணி ஸ்பெஷல் கொஞ்சம் வருஷ காலமாக வந்து நாங்கள் ஒரு நாலு வருஷம் நாலு அஞ்சு வருஷம் இருக்குங்க நாங்கள் கிடா வெட்டாமல் விட்டுட்டோம்.
நம்ம ஊர் மக்கள் அனைவருக்குமே வந்து இங்கே அன்னதானம் மாதிரி நாங்கள் போடுவோம். வர்றவங்க எல்லாருமே வந்து அன்னதானம் அங்கே வந்து சாப்பிடலாம். அது மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ இங்கே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். வந்து கடாயெல்லாம் நாங்கள் வந்து வெட்டிட்டு அப்படியே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் எப்பயுமே எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு மாஸ்டர் கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியே சேர்ந்து எல்லா பேரும் சேர்ந்து வந்து நான் அந்த சாப்பாடு செய்ய போகிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த சாப்பாடு வந்து எப்படி செய்கிறங்கிறத வந்து நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோங்கிறத நீங்கள் வந்து கணிச்சிருப்பீங்க. இப்போ ஃபேமிலியோடு வந்து செய்கிறது இது ஒரு என்ஜாய், ஒரு ஜாலியாக செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த திருவிழா வந்து மாரம்பாடி திருவிழான்னு சொல்லுவாங்க. மாரம்பாடி திருவிழா வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நேர்ந்துக்குவாங்க. நேர்த்திக்கடன் மாதிரி நேர்ந்து வந்து இங்கே கிடா வெட்ட ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி தான் வந்து வருஷம் வருஷம் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து கிடா வெட்டுவோம். இந்த வருஷத்தில் நாங்கள் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வந்து கிடா வெட்டுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஒரே என்ஜாய், பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம்னா, நம்ம வேண்டுதல் எது வேணாலும் நம்ம வந்து வேண்டியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நம்ம அந்தோணியார் கோவில். திண்டுக்கலுக்கு பக்கத்தில் மாரம்பாடி அப்படின்னு எல்லாமே நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. செம்மையாக இருக்கும் இந்த ஊரில்.
பிரியாணி மசாலா.
பயங்கரம் திருவிழா. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கிடா நேர்ந்து கொண்டு இங்கே வந்து கிடா வெட்டுவாங்க. அதேமாரி சின்ன அந்தோணியார் பெரிய அந்தோணியார்னு இருப்பாங்க. நம்ம பெரிய கோவிலேருந்து சின்ன கோவில் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க வந்து இவங்க ஊர் வந்து ஒரே ஊர், ரெண்டு கோவில் இருக்கும். ரெண்டு கோவில்லையுமே வந்து சப்பரமெல்லாம் பயங்கரமாக வந்து வருங்க. வந்து நல்லா ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இங்கே திருவிழா வந்து கொண்டாடுவாங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து பொங்கல் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு நாலஞ்சு நாளையில் வந்து இந்த கோவில் வந்து எப்பயுமே வந்து திருவிழா வந்து வெள்ளிக்கிழமை வந்து கொடியேற்றி, சனிக்கிழமை நைட் திருவிழா, ஞாயிற்றுக்கிழமை பகல் திருவிழா. எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி நம்ம பொங்கல் டயத்தில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள் டிஃப்ரெண்ட்டு தாங்க இருக்கும். இந்த கோவில் வந்து எப்பயுமே விசேஷமாக இருக்கும். நம்ம திண்டுக்கலுக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் வந்து மாரம்பாடி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இதுக்கு வந்து பஸ்ஸு வசதி எல்லாமே உண்டுங்க. நீங்கள் வருஷம் வருஷம் வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கும் நம்ம திண்டுக்கல்லேருந்து மாரம்பாடி திருவிழா அதுக்கு வந்து தனியாக வந்து ஸ்பெஷல் வண்டியை வந்து நிறையா வண்டி விடுவாங்க. பயங்கர கூட்டமாக இருக்கும் இந்த கோவில் விசேஷத்தில். நீங்கள் அப்படி வரணும் அப்படின்னு எல்லாம் நினச்சிங்கனாக்கும் கண்டிப்பாக வந்து இந்த கோவில் விசேஷத்தை வந்து பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமாக வந்து இந்த கோவில் விசேஷம் நடக்கும். அது மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு விஷயங்கள் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும், நல்லா நம்ம வளர்ச்சி ஆகணும் அப்படின்னு வந்து இங்கே நேர்ந்துக்கிட்டு அவங்க வந்து கிடா வந்து இங்கே வந்து அறுத்து விடுவாங்க. அது மாதிரி வந்து அங்கே நம்ம கோவிலில் வந்து அங்கே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கிடாய்க்கு போ போட்டு அப்புறம் அப்படியே வந்து கிடா வந்து அறுத்து அறுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து இந்த கோவிலில் வந்து விசேஷம் பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொருத்தங்களும் வந்து இந்த ஊரில் வந்து எப்படின்னா எங்கே வேணாலும் நம்ம வந்து சமைக்கலாம். அந்த அளவுக்கு யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தோட்டத்துக்காரங்க அவங்கவுங்க வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. யாருமே வந்து இங்கே செய்யக்கூடாது, அங்கெல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அங்கே எந்த தோட்டமாக இருந்தாலும் அங்கே வந்து நம்ம வந்து இந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு போய் நம்ம கேட்டோம்னா தாராளமாக நீங்கள் சமைங்க அப்படின்னு தான் வந்து இந்த மாரம்பாடி ஊரில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் அங்கே இருக்கிற சொந்த வீட்டுக்காரங்க, தோட்டம் எல்லாம் வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து அவங்கவுங்க தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து செஞ்சு அன்னதானமாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஊரில் வந்து யாருமே மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நம்ம அந்தோணியார் கோவில் தாங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து எப்போயுமே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் எல்லாமே ஃபேமிலியோடு வருவோம். இந்த வருஷம் வந்து நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பேருமே அண்ணன், அண்ணி, அண்ணன் பிள்ளைங்க, பேரன், பேத்தி எல்லாருமே வந்து நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு ஒட்டுக்கா எல்லாருமே ஒரு நாள் அங்கே போய் நல்லா நம்ம நல்லா ஜெபம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து எல்லாமே வந்து நாங்கள் வந்து இப்போ செஞ்சு ஓரளவு எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வந்து பிரியாணி தான் நாங்கள் செய்வோம். பிரியாணி செஞ்சு நம்ம மக்கள் அனைத்து மக்களும் நம்ம ரோட்டில் அங்கே போகிறவங்க நம்ம சொந்த பந்தம் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் வந்து சாப்பிட வச்சுட்டு அங்கேயே சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் வந்து எல்லாம் எங்கள் தோட்டத்துக்கு நாங்கள் போயிடுவோம். எங்கள் ஊருக்கும் இதுக்கும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருங்க. ஆஃப் அன் ஹவர் நாங்கள் வந்து வரணும். வந்து எப்பயும் வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வந்து பிரமாண்டமாக வந்து இந்த கோவில் திருவிழாவை வந்து பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். குடும்பத்தோடு வந்து இந்த இந்த திருவிழாவை பார்த்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மாதிரி வந்து வெளியூரில் யார் யார் இருக்கிறாங்களோ அனைவருமே வந்து இந்த கோயில் திருவிழாவுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுவாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து அந்தோணியார் கோவில்னு விசேஷம்னாவே எல்லாம் இந்த பொங்கல் டயத்தில் வந்து எல்லாருமே வந்துடுவாங்க. அது மாதிரி ம மக்கள் அனைவருமே வந்து இந்த கோவிலில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இங்கே வந்து வேண்டுதல்லாம் நிறையா வைப்பாங்க.
ஏன் நெருப்பு சுட்டுக்காதியே.
கண்டிப்பாக வந்து நடக்குங்க.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி.
இப்போ வந்து பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. தம்முன்னு தம் போட்டு மேலே இது பண்ணி ஜம்முன்னு போட்டாச்சு. நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த பிரியாணியை வந்து நாங்கள் எங்கள் அண்ணன் பையன், எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, எங்கள் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இந்த பிரியாணி நாங்கள் எல்லாம் செஞ்சோம். இப்போ எல்லாமே மாஸ்டர் தான் வச்சு நாங்கள் எல்லாம் செய்வாங்க. இப்போ வந்து நாங்களே வந்து எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து இருபத்தஞ்சி கிலோ போட்டு பிரம்மாண்டமாக வந்து நாங்கள் வந்து பிரியாணி செஞ்சிட்டோம். செம்மையாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே கலர்ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த பிரியாணி வந்து நாங்கள் செஞ்சு நாங்கள் அன்னதானமாக அனைத்து பேர்த்துக்குமே வந்து நாங்கள் போட்டு எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே வந்து நாங்கள் ஒரு கிடா வெட்டுறோம்னா எங்கள் சொந்த பந்தத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கூப்பிடுவோம். அது மாதிரி அங்கே இருக்க மாரம்பாடி அந்த திருவிழாவில் எல்லாம் வர்றவங்கெல்லாம் வந்து எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் சாப்பாடு போடுவோம். எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து நாங்கள்லாம் பகல் திருவிழாவையும் பார்த்துட்டு அப்படியே எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு எல்லாம் புறப்பட ஆரம்பிச்சிட்டோம். புறப்பட்டு அப்படியே வந்து எல்லோரும் வந்து அன்னதானம் போட்டு எல்லாம் மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. திடீர்னு ஒன்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு எல்லாத்துக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒன்று அந்த ஐயோ எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுக்காமல் விட்டோமே, வீடியோ எடுக்காமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து சாப்பிடும்போது அப்படியே ஒரு வீடியோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். இந்த ஊருக்கு பொங்கல் திருவிழாவில் வந்து செம்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு, பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எல்லா மக்களும் இதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.